இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, அண்டமெங்கும் பரவி இருக்கக்கூடிய பேராற்றல் இது. இதுக்கு முதலும் இல்ல முடிவும் இல்ல. அதோட பிச்சையில அதோட கருணையினால இங்க நமக்கு மூச்சு காத்து கிடைச்சிட்டு இருக்கு, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கிடைச்சிட்டு இருக்கு, இந்த சுகங்களை உணர்றதுக்கு ஐம்புலன் கிடைச்சிருக்கு. கொடுத்தது எது? அது. எது? அது. அதுக்கு பேர் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க நீங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, அது கூட சண்டைக்கு போறீங்க. இப்ப பஞ்சாயத்து அதுதான். இப்ப அதுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. நன்றி உணர்வை மறந்துட்டீங்க, மிகப்பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சு. இப்போ இப்போ நான் கேக்குறேன், உங்க உங்களுடைய பாணியிலே வரேன். பிறந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசுல ஒரு பெரிய வீடு வாங்குறீங்க. அந்த வீட்டுல உங்க குடும்பத்தோட வசிச்சு வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கீங்க. வரீங்களா இல்லையா? திடீர்னு ஒரு நாள் ஒருத்தன் வந்து வெளியே போடான்றான். என்ன சொல்லுவீங்க நீங்க? போயிருவீங்களா வெளியே? ஏன் போக மாட்டீங்க? ஏன்னா அது நீங்க சம்பாரிச்சு வாங்கின வீடு. எப்படி நீங்க போவீங்க? பத்திரம் யார் பேர்ல இருக்கு? உங்க பேர்ல இருக்கு. இன்னொருத்த சம்மந்தமே இல்லாதவன் வந்து மிரட்டி வெளியே போனா போவீங்களா நீங்க? ஏன் போக மாட்டீங்கன்னா, அது என்னுடையது அப்படின்னு கூடிய அந்த உரிமை. இதை நான் தப்புன்னு சொல்ல, சட்டத்திட்டம் அப்படித்தான் இருக்கு. இப்ப சமுதாயத்துல பார்க்க கூடாது. இறைவனை அடையணும்னா இறை ரீதியா பார்க்கணும். கல்லு மண்ணு சிமெண்ட் செங்கல்லாம் யாருது? செங்கல் கடைக்காரனோடதுன்றீங்களா? கட்டை ஓடு, உங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டீரியர் மெட்டீரியல் இதெல்லாம் யாருது? இதோடைய மூலப்பொருள் எங்க இருந்து வந்தது? நீங்க டெய்லி கொளுத்துற நெருப்பு யாருது? ஃப்ரிட்ஜுக்கு கரண்ட் வருது, அது யாருது? ஃபேன் சுத்துது, அந்த கரண்ட் யாருது? ஃபேன் யாருது? ஃபேனுக்கு ஒரு மூணு ரெக்கை இருக்குது, ஒரு சில பேருக்கு நாலு ரெக்கை இருக்குது. அந்த ரெக்கை இருக்கக்கூடிய இரும்பு யாருது? அந்த தகரம் யாருது? யாருதுங்க? என்னோடதா? எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருளினுடையது. அதனாலதான் அதுக்கு பேரு பரம்பொருள்னு வச்சாங்க. பரம்பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அண்ட சராசரம் எங்கும் என்னென்ன பொருள் இருக்கோ அதை எத்தனையும் அவன் தான் அர்த்தம். அவனுக்கு பேர் நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, இதெல்லாம் என்னதுன்னு நினைச்சு நீங்க வாழ ஆரம்பிக்கிறதுனால அதுல ஆசாய் ஆயிடுது, அட்டாச்மெண்ட் வந்துருது, விட்டு கொடுக்க தோண மாட்டேங்குது, காணாம போனா வலிக்குது, அடுத்தவன் வந்து கேட்டா இரிட்டேட் ஆகுது. ஒரு கட்டத்துக்கு மேல அது காணாம போயிருச்சுன்னா உங்களுக்கு உயிரே போயிருது, சூசைட் வரைக்கும் போய்க்கிறீங்க. இல்லன்னு சொல்ல முடியுமா? ஐம்பது பவுன் நகையை திருடன் திருடிட்டு போயிட்டான்னு அடுத்த நாள் சூசைட்ல தொங்குன தூக்குல தொங்குனவங்களா இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ஐ மீன் அந்த அந்த அம்மா வந்து அந்த பொண்ணுக்காக சேர்த்து வச்சிருந்தது, அந்த வலி வேதனை தாங்க முடியாம தூக்குல தொங்கிருச்சு. என்ன ஐம்பது பவுன் இல்லைன்னா ஐம்பது பவுன் கேட்காதவன கல்யாணம் பண்ணி கொடு, இப்ப என்ன பிரச்சனை? இல்ல ஐம்பது பவுன் முடியலன்னா மறுபடியும் அடுத்த ரெண்டு வருஷம் உழைச்சு ஒரு அஞ்சு பவுனோ இல்ல ரெண்டு பவுனோ போட்டுட்டு கல்யாணம் பண்றவன கல்யாணம் பண்ணி கொடு. இது எதுக்கு சூசைட் பண்ணிக்கிற? இவ்வளவுதானே கேள்வி. இப்ப பிரச்சனை என்ன ஆகி போச்சுன்னா, எல்லாம் உங்களுதுன்னு நினைச்சு வாழ ஆரம்பிச்சிட்டீங்க. நன்றி உணர்வு போயிடுச்சு. நன்றி உணர்வு போனதுனால இறைவன் உங்களை வச்சு செய்யறாரு, உங்களுக்கு வலிக்குது. இவ்வளவுதான் கான்செப்ட்.